அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய மந்திரங்கள். பொதுவாக மந்திரங்களை பற்றி சில பேர்களுக்கு நம்பிக்கை இருக்கும், சில பேர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அதாவது எல்லாருக்குமே சித்தர்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்திலே இந்த சித்தர்கள் அனைத்து விஷயங்களை பற்றி துல்லியமாக ஆராய்ஞ்சு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில் வானவியலாக இருக்கட்டும், மருத்துவியலாக இருக்கட்டும், இல்லை மற்ற சகல விஷயங்களையுமே துல்லியமாக ஆராய்ஞ்சு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில் சுவடிகளாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக ஆராய்ஞ்சு அவங்க கொடுத்துட்டு போன விஷயங்களில் ஒன்று தான் இந்த மந்திரங்களும். இப்பேற்பட்ட இந்த மந்திரங்களை தான் சித்தர்களும் சரி, புராணங்களில் நம்மெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி புராணங்கள்லையும் இந்த மந்திரங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு டெக்னாலஜி, சரிங்களா? இப்போ நம்ம துப்பாக்கி அது இதுன்னு தோன்றோம் இல்லையா, அப்போ இல்லை பார்த்திங்க அப்படின்னா அஸ்திரங்கள் எல்லாம் மந்திரங்களை பிரயோகம் பண்ணி பெறப்பட்ட அஸ்திரங்கள். ஏன்னா இது ஒரு வைப்ரேஷன் டெக்னாலஜி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை கொண்டு செல்வத்தையும் வேண்டிய விஷயங்களை அடையலாம். அதாவது இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு விதமான வைப்ரேஷன் உண்டு. இந்த வைப்ரேஷனை நாம் உருவாக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை அடைஞ்சிடலாம், சரிங்களா? இப்போ செல்வம் அப்படின்னா அந்த செல்வத்தை தரக்கூடிய வைப்ரேஷனை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அந்த செல்வம் பல வழிகளில் நம்மளை வந்து சேரும், சரிங்களா? இப்போ ஒரு துக்கம் அப்படின்னா அந்த துக்கத்தை தரக்கூடிய வைப்ரேஷனை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா துக்கம் நம்மளை வந்து சேரும். அதுபோல தான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே, சரிங்களா, ஒரு தனிப்பட்ட வைப்ரேஷன் உண்டு. இந்த வைப்ரேஷனை தரக்கூடிய மந்திர ஒளிகளை நம்ம உருவாக்கும்போது அந்த வைப்ரேஷனை அந்த மந்திர ஒளி கொடுக்கும். அந்த வைப்ரேஷனை நமக்கு தேவையான விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதைத்தான் காளிமாமுனி தன்னுடைய சுவடியில் ஒரு அற்புதமான மந்திரமாக கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை நாம் பிரயோகம் பண்ணும்போது மகாலட்சுமியுடைய அனுக்கிரகமும் புத்தி வித்தையும் மேம்படும் அப்படின்னு இதை வந்து கைகண்ட பிரயோக முறை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது சுவடிகளில் நம்முடைய காளிமாமுனி கைகண்ட பிரயோக முறை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறேன், அது எனக்கு அருமையாக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னா அதை வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கைகண்ட பிரயோக முறை அப்படின்னு சொல்லுவேன். சரி, அதாவது என்னுடைய அனுபவத்தில் எனக்கு வெற்றியை கொடுத்தது, நல்ல வேலை செய்யும் அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நாம் பார்க்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகத்தை பெற்றுத்தருவதோடு மட்டும் இல்லாமல் மந்திரங்கள்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதனுடைய ஞானத்தையும் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஒரு மந்திரத்தை பார்க்குறோம் அப்படின்னா இந்த மந்திரம் எதனுடைய மந்திரம், இந்த மந்திரம் என்ன பலன் நமக்கு தரும், அதை உணரக்கூடிய அந்த ஞானத்தையும் நமக்கு கொடுக்கும். அதனால தான் ஏகப்பட்ட மாந்திரிகர்கள், இந்த குரு வழியில் வரக்கூடிய மாந்திரிகர்கள் எல்லாமே இந்த மந்திரத்தை சித்தி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஒன்று இந்த மந்திரத்தை சித்தி பண்ணியிருப்பாங்க, இல்லை இதற்கு ஈடான இணையான சக்தியை தரக்கூடிய வேறொரு மந்திரத்தை கண்டிப்பாக சித்தி பண்ணியிருப்பாங்க. அப்படி அவங்க சித்தி பண்ணாதான் எந்த சுவடிகளை பார்த்தாலும் அதனுடைய உள்ளர்த்தம் அவங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா முகத்தில் ஒரு வசீகரத்தன்மையவும் உண்டாக்கும். எந்த மாதிரியான வசீகரத்தன்மை அப்படின்னா உங்களை, ஏன்னா நம்ம முகத்தில் அந்த வசீகரத்துலேயும் பல வகைகள் இருக்குது. முகத்தில் உண்டாகிற வசீகரத்துலேயும் பல வகைகள் இருக்குது. இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சில இது பார்த்திங்க அப்படின்னா அஃபெக்ஷனை உண்டு பண்ணும், அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷனை உண்டு பண்ணும். சில முக வசீகம் பார்த்திங்கன்னா பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுன்னு போல தோணும். நீங்கள் சித்தர்களுடைய முகமெல்லாம் பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடுன்னு போல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மை அவங்க முகத்தில் உண்டாயிருக்கும். இதை தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். இது மாதிரி ஒவ்வொரு வசீகரத்தன்மைக்கு ஒவ்வொரு விதம் உண்டு. சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது என்ன மாதிரியான வசீகரத்தன்மை உண்டாகும் அப்படின்னா, உங்களை பார்ப்பதற்கு ஒரு செல்வந்தர் போலவும் எல்லாமே தெரிஞ்சவர் போலவும், சரிங்களா, உங்களுடைய முகம் பார்ப்பதற்கு ஒரு செல்வந்தர் போலவும் எல்லாமே உங்களுக்கு தெரியும், கல்வியில் உங்களுக்கு எல்லாமே சகல விஷயங்களுமே தெரியும் அப்படின்னு ஒரு தோன்ற மாதிரி ஒரு வசீகரத்தன்மையை உண்டாக்கும். சில பேரை பார்த்தோன்னே அவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நமக்கே தோணும். சரிங்களா? எல்லாமே தெரிஞ்சால் பொறுக்கு அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மையை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை பெறுவதற்கான வழிகளை அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? செல்வத்தை பெறுவதற்கான வழி அமையும். அதாவது வாய்ப்புகள் கிடைக்கும் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்.
இது போல் ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நங் மங் ஸ்ரீங் ரீங் கிளி நம சிவாய. சரிங்களா? பொதுவாக மந்திரங்களை நிறைய பேருக்கு இயக்க தெரியாது. சரிங்களா? பொதுவாக மந்திரங்களை நிறைய பேர்களுக்கு இயக்க தெரியாது. சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் வெறுமனை அழுகிற மாதிரி நடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணீர் தண்ணி வருமானா வராது. உண்மையிலே மனசார நீங்கள் அழுகும்போது தான் உங்களுக்கு கண்ணீர் தண்ணி வரும், அதாவது கண்ணீர் வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே போல் தான் மந்திரங்களை உண்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் சொல்லும்போது தான், அதாவது ஜெபிக்கும்போது தான் உங்களுக்கு அந்த நன்மையை கொடுக்கும். நீங்கள் வெறுமனை வாயால் கத்தி கத்தி சொல்கிறதுனால அந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? முழு நம்பிக்கையோட, அந்த முழு நம்பிக்கை, அந்த மன உறுதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் மன உறுதியோடு இந்த மந்திரங்களை சொல்லும்போது தான் அது வந்து வேலை செய்யும். சரிங்களா? அதாவது நீங்கள் வெறுமனை அழுகிற மாதிரி நடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணீர் தண்ணி வராது. மனசார நீங்கள் அழுகும்போது தான் உங்களுக்கு கண்ணீர் வரும் கண்களில். அதே மாதிரி தான். சரிங்களா? மந்திரங்களை இயக்க தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு மந்திரம் சொல்லுவாங்க, சும்மா ஒரு வாரம் 10 நாள் அப்படி சொல்லுவாங்க, அதோடு அதை மறந்துடுவாங்க. அப்படி கிடையாது. மந்திரங்களை கண்டினியூஸாக இயக்கணும். சரிங்களா? அப்படி கண்டினியூஸாக இயக்க இயக்க என்ன ஆகும் அப்படின்னா, சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தொடர்ந்து மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் உருவாக ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் உருவாக ஆரம்பித்து ஒரு சக்தி பிரளயம் போல் உங்களை சுற்றி உண்டாக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒரு சக்தி பிரளயம் போல் உங்களை சுற்றி உண்டாக ஆரம்பிக்கும். அப்படி உண்டாக ஆரம்பித்த உடனே என்னாகும் அப்படின்னா, இப்போ செல்வத்திற்குரிய நீங்கள் மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்கிறீங்க அப்படின்னா, அந்த சக்தி பிரளயம் உங்களை சுற்றி உண்டாக ஆரம்பித்தோடனே செல்வம் பெறுவதற்கான வழிகள், வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதாவது இயற்கையிலே ஒரு சில பேருக்கு கிரக அமைப்புகள் அப்படி இருக்கும்போது அந்த பிரயோகம் அவங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஒரு சில கிரகங்களுடைய கூட்டணி நடக்கும்போது வைப்ரேஷன் அவங்க மேலே, அந்த மாதிரியான கிரகங்களுடைய வைப்ரேஷன் அவங்க மேலே படும். அப்போல அவங்களுக்கு செல்வங்கிறது கிடைக்கும். இல்லை அந்த வாய்ப்புகளே இல்லாமல் நம்ம இது மாதிரி மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது செயற்கையாக நாமளே ஒரு செல்வத்தை தரக்கூடிய, ஒரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனை உருவாக்கிக்கிற முடியும். சரிங்களா? அப்படி அந்த வைப்ரேஷன் உருவாச்சு அப்படின்னா நமக்கு செல்வத்தை பெறுவதற்கான வழிகள், வாய்ப்புகள் இது மாதிரி அமைய ஆரம்பிச்சிரும்.
எப்படி ஒரு துக்கத்தை தரக்கூடிய வைப்ரேஷன் உங்கள் உடம்புல பரகுன உடனே தன்னால் உங்களுக்கு துக்கம் வந்து சேருதோ, அதே போல் செல்வத்தை தரக்கூடிய வைப்ரேஷன் உங்களை சுற்றி பரவுன உடனே செல்வம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இதை பிரயோகம் பண்ணி அனுபவத்தில் உள்ளவங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து பிரயோகம் பண்ணலாம். இல்லை மற்ற தனிமையான இடத்துலையும் நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். மந்திரத்தை வந்து அதிகாலை நேரத்தில் உச்சரிக்கும் போது வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அமாவாசை நாட்களில் பூமியில் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். பௌர்ணமியிலையும் பூமியில் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஒன்றுக்கு இரட்டிப்பாக அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற நாட்கள்லையும் கண்டிப்பாக வைப்ரேஷன் இருக்கும். இந்த நாட்களில் மற்ற நாளை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவ்வளோதான் விஷயம். சரிங்களா? அதனால் தினந்தோறும் அதிகாலை நேரத்தில் பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். இல்லை வெளி இடங்களில் கூட நீங்கள் உட்காந்து செய்யலாம். இல்லை மொட்டை மாடியில் கூட நீங்கள் மந்திர தியானம் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.